Hi friends, ஈஸியான முறையில் தக்காளி சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதை போட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை போடலாம். நல்லா வேகணுங்க, பொன்னிறமாக வரணும் வெங்காயம். அது வரைக்கும் நம்ம வந்து வணக்கிட்டு இருக்கணும். வெங்காயம் வெந்துருச்சுங்க பொன்னிறமாக. இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். இஞ்சி பூண்டு நம்ம வந்து தட்டி எடுத்து வச்சுருக்குறோம். மிக்சியில் அரைக்கல, அதை அரைச்சோம்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ நம்ம தக்காளி நாலு தக்காளி எடுத்து வச்சோங்க, கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வேகணும். தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்கு கல்லுப்பு போடணும். கல்லுப்பு போட்டு கிண்டி விட்டோம்னா வெந்துருங்க. தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வந்து பிரியாணி பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லிப்பொடி, தேவை காரத்துக்கு ஏற்ப எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பொடியெல்லாம் போட்டுடலாம். பொடி போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். நம்ம சமையலுக்கு போடுற அரிசி தாங்க, ரெண்டரை டம்ளரு. நம்ம அரிசி வந்து கல் நல்லா கழனி விட்டு அதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த தக்காளி எல்லாம் மிக்ஸ் பண்ணதில் நம்ம போ ஊற்றிடலாங்க எடுத்து. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. தேவைக்கேற்ப இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. உப்பு காரம் எல்லாம் தேவைக்கேற்ப போட்டாச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுறலாம். இந்த கொத்தமல்லி நல்ல மணமாக இருக்குங்க சாப்பாட்டுக்கு.
இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. ஃபைனலி ரெடி ஆயிருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். This video sponsored by Genreviews Online, one of the review portal site.